रेलगाड़ी यहाँ रुकने वाला नहीं है, इसलिए यात्रियों रेल।
கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய வீட்டுமனை தாங்க திருவள்ளூர். வணக்கங்க, ஆர்ஆர் ஹோம்ஸ், அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வீட்டுமனை தான் திருவள்ளூருங்க. இன்றைக்கி திருவள்ளூரோட வளர்ச்சின்றது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கடைகளும் ஒரு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் ஒரு ஒரு கவர்மெண்ட்டோடைய நிறுவனங்களும் தான் சொல்லுவோம். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய திருவள்ளூர் வந்து இன்றைக்கி என்ன மாதிரி டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு, அதுவும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டுமனைங்க. கோர்ட்டு நியர்பையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருத்தணி திருத்தணி ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர்லேயும், கடம்பத்தூர் போகக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டுமனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகருங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு வீட்டுமனைங்க. இப்போ ரேரா அப்ரூவ்டு இருக்கனால இங்கே வந்து பேங்க்கில் வந்து இந்த லேண்டுக்காக நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.